இன்றைக்கி Annalakshmi Kitchenல ஒரு சூப்பரான சிக்கன் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் இந்த விங்ஸு, கொஞ்சம் போனில் உள்ள சிக்கனை கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் இந்த பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே நான் அரைச்சி இப்படி வச்சுருக்கேன் ஒரு பொடியாக. அதை போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் முழுசாக போட்டால் பிடிக்காதுன்னால வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் வந்து முழுசாகவே போட்டுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டுக்கிறேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, அதை போட்டுக்கிறேன். நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடணும். கொஞ்சம் புதினா, மல்லித்தழை அரைச்சது, சில்லி பேஸ்ட்டு ரெண்டு சில்லியை நான் அரைச்சி போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும். அதோட பச்சை ஸ்மெல் போனோன்னா நான் தக்காளி பேஸ்ட் போட்டுக்கிறேன். நமக்கு அப்போ தான் தொக்கோட கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள், கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட போகிறேன். நீங்கள் இல்லாதவங்க நீங்கள் சில்லி பவுடரும் மல்லித்தூளையுமே நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மிளகு. இதை நல்லா பெரட்டி விட்டு ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ கொஞ்சம் இந்த மிக்சியில் உள்ள தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டு மூடி வச்சிடலாம்.
நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். நம்ம இப்போ கொஞ்சமாக எலுமிச்சை பழம் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரசத்துக்கு, பருப்புக்கெலாம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.